வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Japan விமானங்கள் விபத்து இருக்குல்ல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். japan கொடுமைங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிச்சுதான் ஆரம்பிச்சது. மற்ற நாடுகளை விடுங்க, இந்த japan இல் தொடர்ந்த நிறைய பிரச்சனைகள். ஒரு பக்கம் இயற்கை சார்ந்த பேரிடர்கள், இன்னொரு பக்கம் செயற்கையான இடர்களும் அரங்கேறிட்டு இருக்கு. செயற்கையான இடரை நான் இங்கே டேர்ம் பண்ணுறது விமான விபத்துங்க. உலகம் முழுக்கவே மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு japan இல் நடந்திருக்க இந்த விபத்து. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெரும்பாலான கேசஸில் பார்த்தீங்கன்னா விமானம் ஒன்று டேக் ஆஃப் ஆகிறப்ப பிரச்சனைக்குள்ளானதாக மாறும், இல்லைனா லேண்டிங் ஆகிறப்ப பிரச்சனைக்குள்ளானதாக மாறும். அந்த ஒரே ஒரு பர்டிகுலர் விமானம் மட்டும் தான் அந்த ஒரு ஸ்கெட்சில் இருக்கும். ஆனால் இங்கே என்ன ஒரு வினோதம்னா, ரெண்டு விமானங்கள் மோதி இருக்கு. ஏம்பா நடுவான்லையான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. லேண்டிங் ப்ரொசீஜரை மேற்கொள்கிறப்ப ரெண்டு விமானங்கள் மோதல். ஒரு விமானம் லேண்டிங்க்கு ரெடி ஆகிட்டு இருந்திருக்கு, லேண்ட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா அங்கேருந்த இன்னொரு விமானத்து மேலே ஒரு உரசலை ஏற்படுத்தி, இந்த உரசலை ஏற்படுத்துகிற விமானம் இருக்குல்ல, இதில் இருக்கிறவங்க பழச்சிட்டாங்க. ஆனால் அந்த உரசலுக்குள்ளான விமானம் இருக்குது பாருங்க, அதில் பயணித்ததில் பெரும்பாலானோர் இறந்தே போயிட்டாங்க. அப்பேற்பட்ட நிகழ்வு அரங்கேறி இருக்கு. அதுவும் அந்த ஒரு ஒரு காட்சிகளையும் பார்க்கணுமே, அப்படி இருக்குங்க. இந்த japan நிலநடுக்கம் சார்ந்தும் இந்த சிறிய அளவிலான சுனாமிகள் சார்ந்தும் சில காட்சிகளை நம்ம சமீபத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, அது எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி தான் இந்த காட்சிகள் ஒன்று ஒன்று பகிர கலப்புற மாதிரி இருக்கு. இதுவோ அங்கிருந்த விமான நிலைய ஊழியர்களாக இருக்கட்டும், பயணிச்சவங்களா இருக்கட்டும், விமானத்துக்குள்ள இவங்கெல்லாம் செல்ஃபோனில் அந்த காட்சிகளை பதிவு பண்ணியிருக்காங்க. அது இப்போ ஒன்று ஒன்றா வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஓகே, என்ன நடந்துச்சு, இப்போ என்ன ஸ்டேட்டஸ் இந்த விஷயத்தில், இதை பற்றி முற்று முழுதாக சொல்கிறாங்க. Japan Airlines flight J A L five one six, இது ஒரு பயணிகள் விமானம். மிகப்பெரிய விமான மக்களை, இது முந்நூறுக்கும் மேற்பட்டவங்க ஒரே நேரத்தில் பயணிக்க முடியும். இந்த விமானம் இந்த நார்த்தன் ஐலாண்ட் ஆஃப் ஹொக்கைடோ இருக்குல்ல, அதோட சப்பரோல இருந்து கிளம்புது. இது எங்கே வந்து சேரணும்னு பார்த்தீங்கன்னா japan தலைநகர் டோக்கியோ இருக்குல்ல, அங்கே ரெண்டு புகழ் வாய்ந்த ஏர்போர்ட்ஸ் இருக்கு. அதில் ஒன்று தான் ஹனேடா ஏர்போர்ட். இந்த இடத்த தான் இந்த விமானம் அடைஞ்சிருக்கணும். அடைஞ்சிருச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் இருக்கே கொடுமை. ஏன்பா விமானம் சார்ந்து சொல்கிறேன்ட்டு இது என்ன சமீபத்திய காட்சிகளை காமிச்சிக்கிட்டு இருக்கேன், இது japan இல் நிலநடுக்கம் சார்ந்து எடுக்கப்பட்ட காட்சிகள் தானே கேட்டிங்கன்னா கரெக்டு மக்களே. இந்த நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாக்கிற பொறுப்பு மீட்பு குழுவினருக்கு இருக்கு. அப்பேற்பட்ட மீட்பு குழுவினர் நான்கு விமானங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன் சார்ந்தும் அப்புறம் இந்த ரிலீஃப் திங்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுக்காகவும் நான்கு விமானங்கள். அதில் ஒரு விமானத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் முதல்ல சொன்னது பயணிகள் விமானம், குழம்பிடாதீங்க. இது இன்னொரு விமானம், ஓகேவா? இந்த விமானத்தில் ரெஸ்கியூ டீமை சேர்ந்தவங்க இருப்பாங்க. இந்த நிவாரண பொருட்களாக இருக்கல, நிலநடுக்கத்தில் பாதிக்கப்பட்டவங்க, அந்த பொருட்களை உள்ளே இருந்திருக்கு.
இது ஆக்சுவலாக டிஹெச்டி எயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. It means de Havilland dash எயிட்டுங்க இந்த விமானத்தோட முழுமையான பெயர். இது இந்த டர்போ ப்ரப்பல்லர் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி இயங்குறது. இந்த கப்பல்கள்லாம் பார்த்துருப்பீங்களே ப்ரப்பல்லர், இதே மாதிரி அந்த காலகட்ட விமானங்களில் பார்த்துருப்பீங்களே, முன்னாடி அப்படியே விசிறி மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும், அதை பேஸ் பண்ணி விமானம் பறக்கிற மாதிரி இருக்கும். இது போல ப்ரப்பல்லர்ஸ் இந்த விமானத்தோட பக்கவாட்டு பகுதிகளில் உங்களால் பார்க்க முடியும். ஸோ முதல்ல பார்த்தது மிகப்பெரிய விமானம், ஓகேவா? இது அதை விட சைஸில் சின்னது, ஆட்களை உள்ள குறைவாக அமர முடியும். பட் இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன் சார்ந்த மட்டும் இதை பயன்படுத்திட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். இந்த கோஸ்ட் கார்டு விமானத்தில் தான் அந்த மிகப்பெரிய விமானம் சொன்ன பாருங்க, அது மோதி இருக்கு. மோதன பிற்பாடு அந்த இமாலய சைஸில் இருக்க விமானம் எரிஞ்ச காட்சி இருக்கு, ஐயோயோ. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதாங்க அந்த பர்டிகுலர் ஹனேடா ஏர்போர்ட். இங்கே அந்த மிகப்பெரிய விமானம் சொன்ன பாருங்க, பயணிகள் விமானம், அது லேண்டிங் ப்ரொசீஜரை இங்கேருந்து மேற்கொண்டிருக்கு. இது இருக்குல்ல, இதுதான் ரன்வே மக்களே. இந்த இடத்துல லேண்ட் ஆகியிருக்கு அந்த விமானம். லேண்ட் ஆகிட்டு இது வரைக்கும் கரெக்டாக தான் வந்திருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது, கிளியரன்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த ரெட் கலரில் ஒரு சர்க்கிள் தெரியுதுல்ல, இங்கே தாங்க அந்த இன்னொரு விமானம் சொன்ன பாருங்க, கோஸ்ட் கார்டு விமானம், ரிலீஃப் ஃபண்ட்லாம் கொண்டு போகிற விமானம், அந்த விமானம் நின்றுட்டு இருந்துச்சு. இதில் அந்த பெரிய விமானம் உரசிடுச்சு. உரசிட்டு இது வரைக்கும் போகுது. அப்படியே கிராஸ் பண்ணி போக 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 கொஞ்ச தூரத்தில் இந்த பெரிய விமானம் தக தக தகன்னு எரிய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சம்பவம் நடந்தது உள்ளூர் நேரப்படி சாயங்காலம் அஞ்சு நாற்பத்தி ஏழு மணி வாக்கலங்க. அப்போதான் இது நடந்து முடியுது. இந்த டோக்கியோவோட ஹனடா ஏர்போர்ட் நிர்வாகிகள் இருக்காங்களே, எல்லாருமே அரண்டு போயிட்டாங்க, எப்படி இந்த தப்பு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ரன்வே கிளியரன்ஸ் கிடைக்காம சின்ன ரகத்திலான விமானமே கீழே லேண்ட் பண்ண முடியாது. ஆனால் இவ்வளோ பெரிய பயணிகள் விமானம் அங்கே லேண்டிங் ப்ரொசீஜரை மேற்கொண்டிருக்கு, பேஸ்ல இருந்து தகவல் தொடர்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கு, இந்த விமானத்தை இயக்கின பைலட்ஸ் முத கொண்டு எல்லாரும் அவேராக இருந்திருக்காங்க. அதெல்லாம் தாண்டி எப்படி இந்த விமானத்தோட மோதலை ஏற்படுத்துச்சு?
இந்த நெருப்பு பத்துச்சு பாருங்க அந்த விமானத்தில். ஸ்க்ரீனில் தெரியுதுல, எந்த விமானம் தான் அது, பயணிகள் விமானம். இடித்து கொஞ்சம் தூரம் அப்படி போனதுக்கப்புறம் புகையாக கிளம்ப ஆரம்பிச்சு அதில் நெருப்பு அப்படி கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சது. எங்கே பார்த்தாலும் அடர் கரும் புகை. அந்த விமானத்திலிருந்து பயணிகள் வெளியே வர்ற காட்சி இருக்கு பாருங்க. விமான பயணம் மேற்கொண்டிருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம மேற்கொள்ளணுமான்னு நீங்களே யோசிப்பீங்க. அப்பேற்பட்ட காட்சி. உயிரை கையில் பிடிச்சி ஓடி வராங்க எல்லாருமே விமானத்துக்குள்ளே இருந்து. இந்த மிகப்பெரிய விபத்து காரணமாக இந்த ஹனேடா ஏர்போர்ட் இருக்குல்ல, இதோட நான்கு ரன்வேஸும் க்ளோஸ் பண்ணப்பட்டுருச்சு. ஏன்னா பிரச்சனையே ரன்வேல தான். விமானங்களில் பெருசாக பிரச்சனை இல்லை, ரன்வேல பிரச்சனை. எப்படி எங்கே கிளியரன்ஸ் கொடுத்தாங்க, இந்த விமானம் எப்படி உள்ளே வந்துச்சு, இந்த கேள்விக்கான பதில் தான் கிடைக்கவே மாட்டுது. புரியுதுங்க, japan இல் இப்போ அசாதாரண சூழல் தான். ஏன்னா ரிலீஃப் மெட்டீரியல்ஸை கொண்டு போகணும், இந்த ரெஸ்கியூ டீமில் இருக்க ஒவ்வொருத்தரும் கரெக்டாக போய் சேரணும். அவங்க அங்கே சேர்ந்தாதான் இந்த கட்டட இடிபாடுகளுக்குள்ளே சிக்கி இருக்க மக்களை உயிரோடு மீட்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க அவசர அவசரமாக துரித கதியில் செயல்படணும். அவங்க துரித கதியில் செயல்படலாம். ஆனால் ஏர்போர்ட் நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? அவங்க அவங்க ஒர்க்கை கரெக்டாக பார்த்துருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்க ஏற்பட்டிருக்காது. எப்போ ஏற்பட்ட விபத்தில் கொண்டு வந்து விட்டுருக்க பாருங்க. ஏன்பா ரெண்டு விமானங்கள்னு சொல்கிற, உள்ள யாருமே இல்லையா, பைலட்ஸ் மட்டும் தான் இருந்தாங்களான்னு கேட்டிங்கன்னா இதுதான் உங்களுக்கு ஷாக்கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இந்த பயணிச்சவங்க பட்டியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த டிஹெச்டி எயிட் விமானம் இருக்குல்ல, அதான் அந்த கோஸ்டல் விமானம், இதில் ஆறு பேர் பயணிச்சாங்க. இந்த ஆறு பேரில் இப்போ உயிரோடு இருக்கிறது எத்தனை பேர் தெரியுமா? ஒரே ஒருத்தர் தாங்க. அந்த விமானத்தை இயக்கின பைலட் மட்டும்தான் படுகாயத்தோடு தப்பிச்சிருக்காரு. அதுவும் படுகாயம், அவரோட உயிரும் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. மற்ற ஐந்து பேரும் செத்தே போயிட்டாங்க. ஆறு பேர் பயணிச்சதுக்கு இந்த நிலைமை. அப்போ அந்த பயணிகள் விமானம்னு சொல்கிற பெரிய விமானம்ன்ட்டு அதில் எத்தனை பேர் பயணிச்சாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த க்ரூ அப்புறம் அந்த பயணிகள்லாம் சேர்த்து முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் பயணிச்சிருக்காங்க. இந்த டேட்டா பார்த்துட்டு சில பேர் அதிர்ச்சி அடைஞ்சிருப்பீங்க. இதே மாதிரி அங்கே நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உயிரிழப்புகள் இல்லை மக்களே. இந்த சின்ன விமானத்தில் உயிரிழப்புகள் இந்த அளவுக்கு இருக்குது, பட் பெரிய விமானத்தில் உயிரிழப்புகள் நல்ல வேளை ஒருத்தர் கூட உயிரிழக்கல. ஆனால் காயம் அடைஞ்சவங்க பார்த்தீங்கன்னா பதினான்கு பேருங்க. உயிர் தப்பிச்சவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அந்த விமானம் லேண்ட் ஆகும்போது ஒரு பூம் சவுண்டு கேட்டுச்சுங்க. எங்களுக்கு ஒரு மாதிரி அப்நார்மலாக தெரிஞ்சது, ஒரு அதிர்வு ஏற்பட்டுச்சு. நாம் எதுலேயோ மோதிட்டோம் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். விமானம் முழுக்க முழுக்க திடீர்னு பார்த்தீங்கன்னா கேஸாலையும் ஸ்மோக்காலையும் அப்படியே சூழ்ந்துருச்சு உள்பகுதியில் அந்த கேபின் முழுக்கவே. விமானம் எரியறத ஜன்னல் வழியாக பார்த்தோம்னு சொல்லியிருக்காங்க பயணிகள். யோசிச்சு பாருங்க, போயிட்டு இருக்க விமானத்தில் அவங்க அப்படி ஜன்னலில் பார்த்தாங்கன்னா விமானம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அவங்க போயிட்டு இருக்க விமானம் எப்படி இருந்திருக்கு ஒவ்வொருத்தருக்கும். ஃப்ளைட் கண்ட்ரோலர் ஆக்சுவலாக இது என்னன்னா, இந்த பேஸில் இருப்பாங்களா கட்டுப்பாட்டு அறையில், அவங்களும் இந்த விமானத்தை இயக்கிற பைலட்ஸ் இருக்காங்க பாருங்க, இவங்களுக்கு இடையில கான்வர்சேஷன் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஒரு விமானத்தை நீங்கள் டேக் ஆஃப் பண்ணுறதும் லேண்டிங் ப்ராசஸ்க்கு உட்படுத்துறதும் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அவ்வளோ பெரிய விஷயத்தை பர்ஃபெக்டாக பண்ணணும். ஏன்னா அவ்வளோ பேர் நம்பி போகிறாங்க அந்த பைலட்ஸை நம்பி. அவங்க ஒரு சின்ன தப்பு பண்ணாலே முடிஞ்சு போயிடுச்சுங்க. அந்த விமானத்தில் பயணிக்கிற எல்லாரோட உயிர்களும் கேள்விக்குறியாக மாறி நிற்கும். அப்பேற்பட்ட மிக முக்கியமான கான்வர்சேஷன் இந்த ரெண்டு தரப்புலையும் போய்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஃப்ளைட் கண்ட்ரோலர்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இருந்திருக்கு. ஃப்ளைட் க்ரூவும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதாவது விமானத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கவங்க கீழே இருக்க பேஸ் கிட்ட உறுதிப்படுத்தியிருக்காங்க, லேண்டிங் நாங்கள் பண்ணுறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்களாம்.
ஸோ இதுக்கப்புறம் அப்ரூவ் கொடுக்க வேண்டியது இந்த தரைதளத்தில் இருக்காங்க பாருங்க, பேஸில், இவங்க தான். இவங்களும் அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த விபத்து நடந்திருக்கு. புரியுதாங்க உங்களுக்கு? எப்படி அந்த விமானம் அங்கே வந்துச்சு, அந்த ரன்வேல பர்டிகுலர் எப்படி வந்துச்சு இப்போ வரைக்கும் தெரியல. இதை பற்றின விரிவான விசாரணையை இந்த போக்குவரத்து துறை சார்ந்த அதிகாரிகள் இருப்பாங்களா, அவங்க இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் இன்னொரு விசாரணை வேற போய்கிட்டு இருக்கு இப்போ. அது என்னன்னா, அந்த கோஸ்ட் கார்டு விமானம் சொன்ன பாருங்க, அந்த சிறிய ரக விமானம், இந்த விமானம் எப்படி அந்த ரன்வேக்கு வந்துச்சு, இதுதான் இப்போ பில்லியன் டாலர் கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை தேடி தான் விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க கோஸ்ட் கார்டு அதிகாரிகள். ரெண்டும் மோதுது அப்படின்னா இது எப்படி சாத்தியம், ரொம்ப ரொம்ப அப்நார்மலாக இருக்குன்னு எல்லாருமே குழம்பி போயிருக்காங்க. இந்த பிரதமரோட நிலைமை பரிதாபங்க. சமீபத்தில் நம்ம ஜப்பானோட டிசாஸ்டரை பற்றி கவர் பண்ணுறப்ப இவர் எந்த அளவுக்கு உடஞ்சி போயிருந்தார் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருந்தோம். அவர் அதை பற்றி அப்டேட்ஸை நாட்டு மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பாரா, இல்லை இப்போ இந்த விமான விபத்து சார்ந்த அப்டேட்ஸை கொடுத்துக்கிட்டு இருப்பாரா? பரிதாபம். ஜப்பானோட பிரைம் மினிஸ்டர் ஃபுமியோ கிஷிடா இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படி ஒரு விபத்து நடந்திருக்கவே கூடாது, உயிரை காக்கிற வீரர்களை நாம் இழந்திருக்கோம்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்குறதுக்காக போன டீம் அது, அந்த ஃப்ளைட்டில் இருந்தவங்க. அது மட்டும் இல்லை, அங்கே இடிபாடுகளுக்குள்ள சிக்கி இருக்கவங்கள உயிரோடு மீட்கிறோம்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு இருந்த ஒவ்வொருத்தருமே, இவங்க போயிருந்தா நாலஞ்சு பேராச்சும் காப்பாற்றிருக்கலாம். அப்பேற்பட்டவங்களை நம்ம இழந்திருக்கோம். உயிரை காப்பாற்ற வேண்டியவங்க உயிரை விட்டுருக்காங்க இந்த விபத்தில். இந்த நேரத்தில் இது மிகப்பெரிய துயராக தான் நான் பார்க்குறேன். இருந்தாலும் பயணிகளை காத்திருக்காங்களே, இதை நினச்சி இந்த அஃபிஷியல் சார்ந்து நான் கொஞ்சம் ஆறுதல் அடைகிறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த பயணிகள் விமானத்திலிருந்து மட்டும் பயணிகள் இறங்குறதுக்கு காலதாமதம் ஏற்பட்டிருந்தாலோ இல்லை அங்கிருந்து அதிகாரிகள் துரிதமாக செயல்பட தவறி இருந்தாலோ, யோசிச்சு பாருங்க, முன்னூறுக்கும் மேற்பட்டவங்க அந்த விமானத்தில் இருந்திருக்காங்க, என்ன நாய் இருக்குன்னு சொல்லிட்டு குழந்தைங்களாம் உள்ள இருந்திருக்கு. அந்த ஒரு கெட்ட விஷயம் நடக்கலைங்க, அது வரைக்கும் ஆறுதல் நமக்கும். எப்படி இருந்த விமானம் எப்படி யாருக்கு பார்த்தீங்களா? வேற எதுவும் இல்லை, இந்த விபத்துக்குள்ளாச்சு அந்த மிகப்பெரிய பயணிகள் விமானம், அதோட காட்சி தான். தீ தக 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 தகன்னு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அதை அணைக்கிறதுக்கு பல மணி நேரமாக முயற்சி பண்ணுறாங்க. அவ்வளோ சீக்கிரம் தீயை கட்டுக்குள்ளே கொண்டு வரவே முடியல. ஹாலிவுட் படங்களை காட்டுறதுல என்னங்க காட்சி, இந்த ரியல் காட்சி இருக்கு. அந்த ஃப்ளைட் அவ்வளோ பெரிய ஃப்ளைட்டு எரியுறது, இன்னும் அந்த நெஞ்சு பதப்பதைப்பு இருக்கு பாருங்க. அந்த காட்சிகளை பார்க்கறதுனால ஏற்படுற பதப்பதைப்பு அது இன்னும் அடங்க மாட்டுது. இந்த எரிஞ்சு போன ரெக்கு இருக்குல்ல, இந்த ஃப்ளைட்டோட ரெக்கு, இதை ஃபுல்லாக ஆய்வு பண்ணுற வேலையை இப்போ துரிதமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஜப்பானில் இதுக்கு முன்னாடி கூட சில விமான விபத்துகள் நடந்திருக்கு. இது எல்லாத்தோட நம்ம இப்போ நடந்திருக்க விமான விபத்தை ஒப்பிட்டோம் அப்படின்னா இதில் பலி எண்ணிக்கை குறைவுன்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் அந்த காலகட்டம் வேற, இப்போ நாம இருக்க காலகட்டம் வேற. விண்வெளித்துறை சார்ந்து நம்ம போயிட்டோம், ஓகேவா? அங்கேயே மனுஷன் அனுப்பி நம்ம சேஃபாக பூமிக்கு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் விமான போக்குவரத்து துறையில் இப்போ வரைக்கும் பாதுகாப்பு சார்ந்த தொய்வு ஏற்பட்டிருக்கிறது நிரூபணமாக இருக்குல்ல. இதுக்கப்புறம் எத்தனை பேர் விமானத்தில் போக பயப்படுவாங்கன்னு தெரியல. நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல japan வரலாற்றிலேயே மிக மோசமான விமான விபத்து ஒன்று அரங்கேறி இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, இந்த ஜேஏஎல் ஜம்போ ஜெட்டு, இப்போ ஒரு விமான விபத்துக்குள்ளே இருக்கு பாருங்க, அதே ஜேஏஎல் தான். ஆனால் அப்போ இது ஜம்போ ஜெட்டாக இருந்துச்சு. இது டோக்கியோலேருந்து கிளம்பி ஒசாகாவை நோக்கி புறப்பட்டுட்டு இருந்துச்சு.
இது இந்த சென்ட்ரல் கமா ரீஜியனில் கிராஷ் ஆகுதுங்க. இந்த விபத்தில் செத்தவங்க எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? ஐநூற்றி இருபது பேசஞ்சர்ஸ், இவங்க கூடவே க்ரூ மெம்பர்ஸ் வேறு. இத்தனை பேர் அந்த ஒரு விபத்தில் செத்தாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். சிந்திக்கிறதுக்கு முன்னாடி பிரார்த்தனை பண்ணிவிடுவோமே. ஏன்னா ஏற்கனவே நிலநடுக்கம் சார்ந்த அத்தனை உயிர்கள் போயிருக்கு japan இல். இப்போ இந்த விமான விபத்தில் ஐந்து உயிர்கள் போயிருக்கு. என்ன பண்ணுறதோங்க, இறைவன்கிட்ட பிரார்த்தனை தான் பண்ணணும் அவங்க ஆன்மா சாந்தி அடைய. இந்த japan இல் ஏற்பட்ட நிலநடுக்கம் இருக்குல்ல, இதை உயிரிழந்தவங்க எண்ணிக்கை இப்போ அதிகரிச்சிருக்கு, அறுபத்தி ரெண்டு பேராங்க. நாம் இதை ஆரம்பத்தில் கவர் பண்ணும்போது நாலு பேர்னு பார்த்தோம், அப்புறம் ஆறு பேராக மாறிச்சு, அப்புறம் இருபது, இப்போ அறுபத்தி ரெண்டில் வந்து நின்றுட்டு இருக்கு. இந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணுறதுக்குள்ளே இந்த எண்ணிக்கை என்ன எவ்வளோ மேலே போகுமோ. இன்னொரு பக்கம் என்ன இருக்குன்னா, ஆப்கானிஸ்தானில் அரை மணி நேரத்துக்குள்ளே ரெண்டு தொடர் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கு. நிலநடுக்க வருஷமாக என்னன்னு தெரியல, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடர்ந்து எப்படி ஏற்பட்டு இருக்கு பாருங்க. சரி, ஆப்கானை விடுங்க, japan உக்கு வாங்க. ஒரு பக்கம் நிலநடுக்கம், சுனாமின்னு இயற்கை பேரிடர்கள், இன்னொரு பக்கம் விமான விபத்து மாதிரி செயற்கை இடர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேற எந்த நாட்டுக்கு தலைவலியான ஆண்டா அமைஞ்சிருக்கோ இல்லையோ, japan உக்கு அமைஞ்சிருக்கு. ஆனால் இது அங்கேயே இருக்கும் அந்த துரதிருஷ்டம் மற்ற நாடுகளுக்கு இதுக்கப்புறம் பரவுமான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பார்க்கலாம் மக்களே, அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.